நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, காஞ்சிபுரத்தில் உள்ள மண்டல பட்டு தொழில்நுட்ப ஆராய்ச்சி மையத்தில் கீழ்வரும் பணிகளுக்கு தகுதியானவர்கள் தேவை. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி, வெறும் கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் 10 மூலதனம் என்ற தாரா பாரதியின் முழக்கத்துடன் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணியின் பெயர் 1 master reeler technician weaver dyer. காலியிடங்கள் 8. சம்பளம் 21,000 மற்றும் இதர படிகள். கல்வித் தகுதி குறைந்தபட்சம் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். Silk reeling, weaving, wet processing போன்ற பணிகளில் குறைந்தது 2 வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கப்படும் முறை: பட்டு தயாரிப்பு தொடர்பான பணி, விண்ணப்பதாரரின் பணி அனுபவம் மற்றும் புதிய நபர்களுக்கு பயிற்சி அளிக்கும் திறன் ஆகியவற்றின் அடிப்படையில் தகுதியானவர்கள் பணிக்கு தேர்வு செய்யப்படுவர். இதற்காக நேர்முகத் தேர்வு நடத்தப்படும். நேர்முகத் தேர்வு நடைபெறும் தேதி 25/7/2024. நேர்முகத் தேர்வு நடைபெறும் இடம் Regional Silk Technological Research Station, CSTRI, Central Silk Board, Sirukaveripakkam, Vellore Road, Kanchipuram 631502. Phone number 9965775223. விண்ணப்பிக்கும் முறை: தகுதியும் விருப்பம் உள்ளவர்கள் முழு விவரம் அடங்கிய விண்ணப்ப படிவம், தேவையான அசல் சான்றுகளுடன் நேர்முகத் தேர்வில் கலந்து கொள்ளவும். மேலும் கூடுதல் விவரங்களுக்கு www.cstri.res.in என்ற இணையதளத்தை பார்க்கவும். இது போன்ற பயனுள்ள வேலையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.